இன்றைக்குமே morningvlog எடுக்கலை, eveningvlog தான். Vlog வந்து ரொம்ப லேட்டாக போடுற மாதிரி இருக்குது. நேற்று வந்து நான் டைமுக்கு தான் அப்லோட் பண்ணேன். என்னன்னு தெரியல, நெட்வொர்க் இஷ்யூவான்ட்டு ரொம்ப லேட்டாக தான் எடுத்துச்சு. இன்றைக்கி வந்து நானே லேட்டாக தான் போடுறேன். ஸோ அது லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஈவினிங் செந்தில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது. செந்தில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். ஏன்னா ஈவினிங் வெளியில் வந்தோடனே பசி எடுக்கும். ஆஃபீஸில் இருக்க வரையும் பசிக்காது. அது என்ன டிசைனோ தெரியல. நானும் இந்த ஆயில் ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் சூடாக இந்த உளுந்து வடையை பார்த்தா என்னோடய டயட் கண்ட்ரோல்லாம் எங்கே பறந்து போகுனே தெரியாது. அதுவும் அந்த சூடாக அந்த மெது மெதுன்னு அந்த மெது வடையை பிச்சு அந்த சட்னி, தண்ணி சட்னியை தொட்டு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். சாப்பிட்ருவேன். செந்தில் மட்டும் டீ குடித்தாரு, நான் எதுவும் குடிக்கல. அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் செந்திலுக்கு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அங்கேயே டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் சரி பரவாயில்ல, மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. போன வாரம் வந்து அங்கே போயிட்டு மீன் வாங்கலை, இங்கே லோக்கல்லே வாங்கினேன். அது எனக்கு சாப்பிட்ட மாதிரியே தெரியல. என்னமோ அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டா தான் நமக்கு நிறையாவும் இருக்குது, சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
அரை கிலோ 40 ரூபாயா? அவர்கிட்ட அரை கிலோ 50 ரூபா.
அதனால் மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னுட்டு கிளம்பிட்டோம்.
மல்லாட்டை.
ஈவினிங் டைமில் இந்த ட்ராவல் பண்ணுறது நல்லாயிருக்கும். பனி நாளெல்லாம் பார்த்திங்கன்னா பனியாக இருக்கும், போக முடியாது, கஷ்டமாக இருக்கும். இப்போ சம்மர் டைம் வந்துருச்சுல, சம்மர் டைமில் பகலெல்லாம் வெளியில் போக முடியாது. ஆனால் இந்த ஈவினிங் டைமில் ஒரு மாதிரி காற்று அடிச்சுக்கிட்டு போகிற வழியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ஃபீல் நல்லாயிருக்கும்.
இஎஸ்ஐல போய் ஃப்ரீயா ஏதாவது பண்ணிக்க மாட்டாரா?
அதனால் ஈவினிங்கில் தான் போகிறேன்.
இவர்கிட்ட கேட்போம். இவரே ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஏதாவது சொன்னாருன்னு வச்சுக்கோ.
நேற்று சத்யா டீச்சருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதனால் நிறைய பேர் ப்ரே பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே thanks. நான் சொல்லி நீங்கள் அது பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் விஜயா சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் என் உடம்பை பற்றி விசாரிச்சுட்டே இருக்கீங்க. ஹாய் விஜயா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த அன்புக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப நன்றி சிஸ்டர். இதுதான் நம்ம வழக்கமாக மீன் வாங்குகிற இடம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து ஏன் நான் இங்கே வரேன்னு சொன்னேன்னா நிறைய வெரைட்டி கிடைக்கும் இங்கே, நிறைய கடைங்க கிடைக்கும் இருக்கும். ஒரு கடையிலே பாருங்கள் நிறைய வெரைட்டி இருக்குல்ல, அதனால் நிறைய கடையில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம விருப்பப்பட்ட மீனை விருப்பப்பட்ட விலைக்கு நம்ம வாங்கலாம். அதனால தான் நான் இங்கே வருவேன். நான் ரெகுலராக வாங்குகிற அந்த அக்கா கிட்ட வந்து எனக்கு அவ்வளோவா மீன் பிடிக்கல, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அதனால் இன்னொரு கடையில் வந்து வாங்கினேன். அந்த அக்காகிட்ட சொல்லிட்டு தான் வருவேன், உங்ககிட்ட எனக்கு செட் ஆகலைன்னு. அவங்களே உனக்கு இன்றைக்கி மீன் எதுவும் செட் ஆகாது, நீ அங்கே போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க என்னை பார்த்தோன்னே. அந்தளவுக்கு ரெகுலராக அவங்கக்கிட்ட நான் வாங்குவேன். அங்கேயே க்ளீனும் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நான் 3 டைப்பில் மீன் வாங்கியிருந்தேன். அதாவது கவலை மீன், அதுக்கப்புறம் வெலை மீன், அப்புறம் இந்த லெதர் ஃபிஷ்.
தலை போடுங்க. ஆ.
இந்த லெதர் ஃபிஷ் வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குகிறேன். நிறைய பேர் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு இந்த ஒரு மீன் தான் இருந்தது, எல்லாம் விற்றுட்டு சரி அதை நான் வாங்கிட்டேன். அப்புறம் வெலை மீன், இது வந்து வெலை மீனை வந்து எங்கள் ஏரியா சைடு வந்து கொடுவா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து எவ்வளோ மீன் இருந்தாலும் அவர் கண்ணும் சரி கையும் சரி போகிறது வந்து சங்கரா மீன் பக்கம்தான். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சங்கரா மீன்னாலே வெறுப்பாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து போகக்குள்ளே சங்கரா மீன் மட்டும் வாங்கவே கூடாது அப்படின்ற முடிவில் தான் போயிருந்தேன். நல்லதாக வெலை மீனும் இருந்துச்சு, அதையுமே வாங்கிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் மீனுக்கு வந்து மாங்காய் போட்டு வைக்கணும்ல, அதனால் மாங்காவும் நெல்லிக்காவும் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக. இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் மீனை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து மசாலாலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டிஃபன் பண்ணி சாப்பிட்டு தூங்குற மாதிரி இருக்கும். வரதுக்கு மணி 8:30 ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வீடியோ ரொம்ப லேட்டாக வருது. கொஞ்சம் பிஸியான ஒர்க் ஷெடியூலாக தான் போயிட்டுருக்கு, வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி. அதனால தான் கமெண்ட்டுக்கெலாம் எனக்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல சரியா. ஃபேஸ்புக்கில் கூட நிறைய கமெண்ட் வந்துச்சு, நான் எதுக்குமே ரிப்ளை பண்ணலை. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணுறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல்.